தல அஜித் தளபதி விஜய் திடீர் மோதல், இதுதான் ஹைலைட்டாக விஷயம் மாறி இருக்கு. என்னங்க அப்படி விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப நாளைக்கு பிறகு தலை படமும் அஜித் படமும் மோத போகுது, அதுதான் விஷயம். புது படம் ரெண்டு பேருமே நடிக்கலையே அப்படின்னு கேள்வி அப்படின்னா ஒன்றுமே இல்லை. அவங்க நடித்த ரெண்டு சூப்பர் ஹிட் படங்கள் வந்து வரும் இருபத்தி மூணாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது, அதுதாங்க விஷயம். ஒன்று தளபதி விஜய் நடித்த தெறி படம் ஒன்று, இன்னொன்று தல அஜித் நடித்த மங்காத்தா படம். ரெண்டு படமே வந்து ஒன்றுக்கு ஒன்று சளைத்தது கிடையாது. ஏன்னா ரெண்டு படமும் வெளியான காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மகத்தான ஒரு வெற்றியை பதிவு செஞ்சே சொல்லலாம். அந்த அளவுக்கு திரையுலகத்தை அதிர்விச்ச படங்களில் இந்த ரெண்டு படங்களும் குறிப்பிடத்தக்க விஷயம். அதுவும் மங்காத்தா சொல்லவே வேண்டாம், அள்ளும் அந்த அளவுக்கு ரசிக ரசிகர்களை வந்து வென்ற படம். அஜித்தோடைய ஐம்பதாவது படமாக வெளிவந்தது. அதேமாதிரி தெறி படம் பார்த்தீங்கன்னா வந்து முற்றிலும் மாறுபட்ட கோணத்தில் விஜய் நடிச்சிருப்பார். அந்த படம் ரசிகர்களை கவர்ந்த மட்டும் இல்லை, அந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்களும் மக்களை வந்து வெகுவாக கவர்ந்தது. ஸோ சொல்லப்போனால் ரசிகர்களுக்கு படு கொண்டாட்டமாக இந்த இருபத்தி மூணாம் தேதி இருக்குங்கிற சந்தேகமே கிடையாது. அதே நேரத்தில் இந்த ரெண்டு படமும் ஏன் திடீர் ரிலீஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்றே வந்து ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகிறதுனால வந்து மங்காத்தா கொண்டு வரதுக்கான முயற்சிகள் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஜனநாயகன் படம் தள்ளி போயிடுச்சு. அதுக்கப்புறம் பொங்கலுக்கு விஜய் படம் வரணுங்காண்டி தெறி படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கு தானு வந்து முயற்சி பண்ணாரு தயாரிப்பாளர். ஆனால் பொங்கலுக்கு வந்து புது படம் ரிலீஸ் ஆனால அதுக்கு ரிக்வஸ்ட் வைக்கப்பட்டுச்சு. ஸோ தள்ளி போகிறேன்னு சொன்னாங்க. இந்த நிலையில தான் ஒரு போட்டியாக இருக்கட்டுமே தான் மங்காத்தாவையும் தெரியும் ஒரே நேரத்தில் வந்து ரிலீஸ் பண்ணுவதற்கு முடிவு பண்ணதாக சொல்லுறாங்க. சரி, எது எப்படியோ ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக அமையுங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா இது தலை படம் மட்டும் இல்லை, தளபதி படம் கூட. தலை தளபதி இணைகிற கடைசி படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அரசியலுக்கு படம்னால இங்கே அடுத்த படம் நடிக்க போகிறேன்னு விஜய் அறிவிச்சிட்டாரு. ஸோ அஜித் விஜய் படங்கள் மோதுறது இதுதான் கடைசி முறையாக இருக்கும். அந்த வகையில் இந்த இது வந்து கொண்டாட்டமாக அமையும்னு சொல்லி ரெண்டு ரசிகர்களும் விரும்புகிறாங்க. ஸோ அமைதியாக தேட்டரில் போய் படம் பார்த்து ரெண்டு படத்தையும் பார்த்து ரசித்து கொண்டாடுங்க. ரெண்டு படத்தையும் விரும்புங்க, ரசிங்க. தொடர்ந்து அரசியல் சினிமா பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.